இருபத்தி எட்டு சதவீதம் உள்ள ஜிஎஸ்டி வரியை பதினெட்டு சதவீதமாக அரசு குறைக்க வேண்டும். இருசக்கர மோட்டார் வாகன பழுது நீக்குவோர் தொழிற்சங்க பொதுக்குழுவில் தீர்மானம். திருச்சி மண்டலம் இருசக்கர மோட்டார் வாகன பழுது நீக்குவோர் தொழிற்சங்கம் மற்றும் தமிழ்நாடு இருசக்கர வாகன பழுது நீக்குவோர் தலைமை நல சங்கம் இணைந்து நடத்திய இருபத்தி இரண்டாவது ஆண்டு பொதுக்குழு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா திருச்சி சுப்பிரமணியபுரம் சங்கீத் மஹாலில் இன்று நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு மாநில தலைவர் செல்வம் தலைமை தாங்கினார். மாநில செயலாளர் சசிகுமார், மாநில பொருளாளர் ஜமால் முகமது, திருச்சி மண்டல இணை செயலாளர் அடைக்கலம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த பொதுக்குழு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் எடுக்கப்பட்ட முக்கிய தீர்மானங்களாவது: ஜிஎஸ்டி கவுன்சிலிங் கூடும்போது ஆட்டோமொபைலினுடைய ஜிஎஸ்டி வரியை கூட்டாமல் இருபத்தி எட்டு சதவீதம் உள்ளதை பொதுமக்களை பாதிக்காத அளவிற்கு பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அதனை பதினெட்டு சதவீதமாக வரி விலக்கு அளிக்க வேண்டும். தொழிலாளர்கள் நிறுவனங்கள் வழங்கக்கூடிய சலுகைகள் எங்களுக்கு தடையாக இருக்கக்கூடிய லாட்டரி தடை சட்டத்திற்கு தமிழக அரசு எங்களுக்கு விளக்கம் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கும் தொழிலாளர்கள் மற்றும் இருசக்கர வாகன பழுது நீக்குவோர் தொழிலாளர்களுக்கு உரிய திட்டங்களை மாநில அரசு தர வேண்டும். மாநில அரசு வழங்கக்கூடிய பல்வேறு திட்டங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு முறையாக சேர்வதில்லை. அதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாநில தலைவர் செல்வம் மற்றும் மாநில செயலாளர் சசிகுமார் தெரிவித்தனர்.
பழுதுபார்க்கும் தொழிற்சங்கமும் திருச்சி மண்டல இருசக்கர வாகனம் பழுதுபார்க்கும் தொழிற்சங்கமும் இணைந்து இந்த திருச்சி மண்டலத்தில் இருபத்தி இரண்டாவது வருஷம் ஆண்டு விழாவும் பொதுக்குழு கூட்டமும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கு இருக்கிறது. இந்த விழாவில் மத்திய மாநில அரசுக்கு எங்களோட கோரிக்கையை இந்த கூட்டத்தின் வாயிலாக எங்களோட பொதுச் செயலாளர் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசிடத்திலே பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர் சார்பாக இரண்டு கோரிக்கைகளை இந்த பொதுக்குழு கூட்டத்தின் மூலமாக முன்வைக்கிறோம். ஒன்று, இந்திய அளவில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், எங்களை போன்ற தொழிலாளர்கள் இந்திய அளவில் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கென்று கார்ப்பரேட் நிறுவனங்கள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள் பல்வேறு சலுகைகளை, சிறப்பு சலுகைகளை வழங்கி வருகிறார்கள். அந்த சலுகையானது தமிழ்நாட்டில் உள்ள எங்களுடைய தொழிலாளர்களுக்கு மட்டும் தடைபெற்று இருக்கிறது. அதை பற்றி கேட்கும் பொழுது தமிழ்நாட்டில் லாட்டரி தடை சட்டம் இருப்பதால் அதற்குள் இதை உங்களுக்கு வழங்க முடியவில்லை என்று நிறுவனங்கள் கூறுகின்றன. இதனால் தமிழகத்தில் இந்திய அளவில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் பயன்பெறும் போது தமிழகத்தில் உள்ள தொழிலாளர்களுக்கு மட்டும் இது அநீதி இழைக்கப்படுகிறதாக நாங்கள் கருதுகிறோம். ஆகையால் தொழிலாளர் நிறுவனங்கள் வழங்கக்கூடிய சலுகையை எங்களுக்கு கிடைப்பதற்கு தடையாக இருக்கக்கூடிய அந்த லாட்டரி தடை சட்டத்திலிருந்து தமிழக அரசு எங்களுக்கு விலக்கு தருமாறு இந்த பத்திரிகையாளர் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூடும்போது பொதுமக்களை பாதிக்காத அளவிற்கு இந்த ஆட்டோமொபைலுடைய ஜிஎஸ்டி வரி கூட்டாமல் இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பொதுமக்களை பாதிக்காத அளவிற்கு பொதுமக்கள் பயன்பெறும் விதத்தில் அதை பதினெட்டு சதவீதமாக மத்திய அரசு ஜிஎஸ்டியிலிருந்து விலக்கம் தந்தால் பொதுமக்களுக்கு பேருதவியாக இருக்கும், எங்களை போன்ற தொழிலாளருக்கு அது ஊக்கப்படுத்துவதாக இருக்கும் என்பதையும் நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம்.
ஓகே.